எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, அதில் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட்ல நம்ம எந்தெந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செலக்ட் பண்ணுற யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம படிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கணும். ஸோ அப்படி யூனிட் தான் நான் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த யூனிட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. அதே மாதிரி இந்த மேஜர் சப்ஜெக்ட் வந்து எப்படி படிக்கணும் அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிடுவேன், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்டில் ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன யூனிட்டு செலக்ட் பண்ணி படிக்கணும் அதை நான் சொல்லிடுறேன். நல்லா கவனிச்சுங்க. இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம்லாம் இந்த சப்ஜெக்ட் கிடையாது, சரிங்களா? அதனால தான் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் இன்னும் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் நான் அனுப்பாமல் இருப்பேன். மற்ற 3 சப்ஜெக்ட்டுக்கு நான் உங்களுக்கு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் யூனிட் வைஸாக 5 mark question, 10 mark question, important question அனுப்பிச்சிருப்பேன். இந்த குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட் மட்டும் இன்னும் நான் அனுப்பிச்சிருக்க மாட்டேன். இன்னொரு 2 or 3 days wait பண்ணுங்க. ஏன்னா இந்த சப்ஜெக்ட்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஸ்டூடெண்ட்ஸாக படிச்சிருந்தா கூட நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் கடினமாக இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இதுல எந்த யூனிட் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டை படிச்சிருங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட்டை முடிச்சுட்டு அடுத்து டேரக்டா ஃபோர்த் யூனிட் வந்துருங்க. அதுக்கு பிறகு செகண்ட் யூனிட் வாங்க, சரிங்களா? நீங்க first unit, second unit, fourth unit அப்படி போக வேண்டாம். ஃபர்ஸ்ட் யூனிட்டை படிச்சிருங்க, அடுத்து ஃபோர்த் யூனிட்டை படிச்சிருங்க, அடுத்து செகண்ட் யூனிட்டை படிச்சிருங்க, சரிங்களா? இந்த ஆர்டர்ல படிக்க இந்த 3 யூனிட்டுமே வந்து படிக்க கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த செகண்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் நிறைய இருக்கும், ஆனால் படிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஓனாக எழுதுறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் எல்லாமே நான் உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக தான் நான் உங்களுக்கு அனுப்புவேன், சரிங்களா? ஓகே, இது இந்த 3 யூனிட்டை செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. அடுத்து மேஜர் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேஜர் சப்ஜெக்டை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். மேஜர் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் என்னைய பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த நுண்ணிலை கற்பித்தல், லெசன் பிளான் அதெல்லாம் ஓரளவு புரிஞ்சு படிச்சு எழுதுற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். நான் உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து நான் உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்டுக்கான கிளாஸ் நான் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அதாவது அடுத்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்டுக்கான கிளாஸ் தான் நான் எடுப்பேன்.
அடுத்த மாதம் 3ஆம் தேதிக்குள்ள மற்ற 4 சப்ஜெக்ட்ல நான் எல்லா யூனிட்டும் நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் முடிச்சிருவேன். ஸோ அடுத்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து தான் நான் உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு மேஜராக இருப்பாங்க. ஸோ நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு மேஜருக்காக நோட்ஸ் எடுத்து நம்ம அனுப்ப முடியாது. அதனால தான் நான் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நான் யூனிட் வைஸாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும்தான் கொடுப்பேன். மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நான் நோட்ஸ் எடுக்க மாட்டேன், நோட்ஸ் அனுப்ப மாட்டேன். ஸோ நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாரும் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் புக்ஸ் வாங்கிருங்க. இது ஆல்ரெடி நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் தெரியும். நான் இருந்தாலும் ஒன் டைம் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ நான் 3ஆம் தேதியிலேருந்து நான் ஒவ்வொரு யூனிட்லையும் ஃபஸ்ட்டு வந்து நான் 5 mark question, 10 mark question, important question எல்லாமே நான் கிளாஸ் எடுத்துறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்து இனிமேல் படிக்கிறப்ப மேஜர் சப்ஜெக்ட்னு ஒவ்வொரு நாளும் ஒரு தனியாக டைம் ஒதுக்கிருங்க. டெய்லி மேஜர் சப்ஜெக்டையும் நான் நடத்த ஆரம்பிச்சோனையும் அந்தந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை அன்னன்னைக்கு படிச்சுட்டு வந்துருங்க. மேஜர் சப்ஜெக்டை நீங்கள் கடைசியாக படிச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா கண்டென்ட் எல்லாமே புதுசாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு செமஸ்டர் கூட கொஞ்சம் ஓரளவு படிச்சு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எழுதிடலாம். ஆனால் செகண்ட் செமஸ்டர் நீங்கள் மேஜர் சப்ஜெக்ட் வேணால் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு வார்த்தையும் புதுசாக இருக்கும். ஸோ நீங்கள் மேஜர் சப்ஜெக்ட் வந்து நான் கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ண நான் அன்னன்னைக்கு அனுப்புகிற அந்த கிளாஸ் எடுக்கிற அந்த இம்பார்ட்டன்ட் கொஷினை நீங்கள் அடுத்தடுத்து படிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? நான் மேஜர் சப்ஜெக்ட் கிளாஸ் எடுக்கிறப்ப இன்னும் இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.